அனகொண்டா அப்படின்னு ஒருத்தங்க, அந்த அனகொண்டா மேட்லயுமே நீங்க படத்துல வந்து அதுக்கு நீங்க எதுவுமே ரியாக்ட் பண்ணல.
ஐயோ,
என்ன பண்ண சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
சொல்லு.
மைக் கேட்டாங்க கொடுத்துருக்கேன் நானு.
என்ன பண்ணா இப்ப அவன் பேசுறது கேட்டான், என்ன பண்ண என்ன பண்ண எகுறுனா சரியா போயிடுமா?
மைக் கேட்டாங்கன்னா கொடுக்க தான் முடியும்.
ஆ ஆ அந்த
பொண்ணு மேல ஏன் கை வைக்கிற? பொண்ணு மேல ஏன் கை வைக்கிற நீ? பொண்ணு மேல கை, ஐயோ நீ என்கிட்ட பேசு.
பேசணும்னா என்கிட்ட பேசணும், அங்க பேச
போயா, என்ன நேஷனல் அவார்டா கொடுக்குறாங்க, போ.
நீ எந்த ஏரியான்னு சொல்லு, நான் வரேன்.
நான் இதே ஊரு தானே.
எந்த ஏரியான்னு சொல்லு, நான் வரேன். ஆ சரியா
எந்த ஏரியாவா? இது சேலம், இந்த சேலம் ஏரியாலே பாத்துக்கலாம்.
பண்றா, வந்து பண்றா, வாடா வந்து பண்றா ஃபர்ஸ்ட்.
பொண்ணு மேல கை வைக்கிற, போயா.
நீங்க கொடுத்த காசு வச்சுக்கிட்டு நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா எப்படி? நீங்க எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு தானே நீங்க வந்து டிக்கெட் வாங்கி நீங்க என்ன பா பாக்குறீங்க. பத்தொன்பது வருஷம் என்ன அழகுபடுத்தி பா பாத்துருக்கீங்க நிறைய கதாநாயகனா. எத்தனை ஃபிளாப் கொடுத்தாலும் எத்தனை ஹிட்டு கொடுத்தாலும் இருந்தாலும் போடா போ, நடிச்சுட்டே போ, நான் நல்லா என்டர்டைன் கொடுத்துட்டே போன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் என்னை ஊக்கப்படுத்துவீங்க. நான் திரும்ப கொடுக்கணும்ல சமுதாயத்துக்கு. அந்த வகையில தான் நான் வந்து எல்லாத்துலயும் சினிமா நல்லா இருந்தா நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படல. எல்லா சினிமா தயாரிப்பாளர்களும் சம்பாதிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், ரொம்ப செழிப்பா இருக்கணும் அந்த துறை.
இல்லை, நானே உன்கிட்ட மைக் கேட்டேன்ல, இருக்காங்க கொடுத்துருக்கோம்.
அவங்க கேட்டாங்க,
நான் உங்ககிட்ட வந்ததுலேருந்து சொல்லிருக்கேன், நான் கொடுன்னா இங்கேருந்து நீங்கள் அவர்கிட்ட பாஸ் பண்ணுறீங்க, நான் கேட்டதுக்கு எதுக்கு கொடுக்கல?
யாரா வேணா பேச
ஏய் விடுப்பா, ஏய்
இல்லைண்ணா, நானும் வந்ததுலேருந்து பார்த்துருக்கேன். அவன் வந்ததுலேருந்தே என்னை வந்து மேலே போகக்கூடாது, உங்கள்கிட்ட பேசக்கூடாது.
இல்ல ப்ரோ, இப்ப என்ன பண்ணணும்? மைக்கு கேட்டதுக்கு நான் கொடுத்துருக்கேன்.
நீ ஏன்பா நிக்கிற?
நான் இப்போ இப்போ அவன் எந்திரிச்சு, நீ எந்திரிச்சுன்னா நானும் எந்திரிச்சு நிற்கணுமா?
இல்ல, நான் மைக் கேட்டாங்க கொடுத்தேன். அவர் வந்து தனியா வந்து கேட்டாங்க.
இப்போ நானும் நிற்கட்டுமா?
ஏய் நீ நின்னா நானும் நிக்கணும். யோ
ஆ சொல்லு, என்ன பண்ணனா இப்போ அவன் பேசுறது கேட்டான், என்ன பண்ண என்ன பண்ண எகுறுனா சரியா போயிடுமா?
நான் என்ன பண்ண சொல்லுங்க, என்ன பண்ணணும்? மைக் கேட்டாங்க கொடுத்துருக்கேன் நானு. மைக் கேட்டாங்கன்னா கொடுக்க தான் முடியும்.
ஆ நீ ஃபர்ஸ்ட் நான் ஒரு நீ ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஓட்ட பேசுனா,
மைக் கேட்டாங்கன்னா கொடுக்க தான் முடியும்.
ஏப்பா அந்த பொண்ணுகிட்ட ஏப்பா?
உங்களை கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கோம் மைக்கு.
ஏய் என்ன கிராஸ் பண்ணா என் கையில கூட என்கிட்ட நீ நீங்க ஆளுக்கு ஆ உங்கள்கிட்ட பேசுறேன் நானு.
நீங்க தான் வந்து சொல்லணும் என்கிட்ட. நீங்க சொல்றதுக்கு தான் வந்து இப்ப நீங்க ஒரு இன்ஃபுளுசர்னா நாங்களும் இன்ஃபுளுசர் தான் வந்திருக்கோம்.
ஹலோ, ஏன்பா ஏன்பா அந்த பொண்ணு
இந்த மாதிரி உனக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பாரு, சரியா? என்கிட்ட எல்லாம் வந்து எகிரிட்டு நான் இல்ல,
இந்த பாருமா, அவகிட்ட ஏன்?
வெயிட் பண்ணுங்க, என்கிட்ட பேசுங்க.
நான் நானும் பாத்துட்டே இருக்கேன் சும்மா சும்மா.
அங்கேயும் பேசுறீங்க. நான் தானே
ஏய் இரியா,
ஏய் இப்போ நீ என்னடா என்னடா பண்ண இப்போ?
என்ன பண்ணணும்?
என்னடா பண்ணும்
என்ன பண்ண போறீங்க?
என்ன
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
என்னடா பண்ணும் என்ன பண்ணுவ என்ன
ஏ
என்னதான் பண்ண போறீங்க சொல்லுங்க.
பண்ணுவ பாக்கலாம் பண்றா பண்றா வந்து பண்றா
என்ன
இல்ல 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 அந்த
வாடா பண்றா ஃபர்ஸ்ட். நானும் பாத்துனே இருக்கேன். என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ பண்றா பண்றா வாடா.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்கன்ற
ஏய் ஐயோ, கையை எதுக்கு வைக்கிற?
நான் என்னடா அவன் பாண்ணா தேவையில்லாம பண்றேன்.
நீங்க பாக்குறீங்க மைக் கேக்குறாங்க தராங்க.
நீ வேற அந்த பொண்ணு வேற கை வைக்கிற, போயா.
பொண்ணு மேல ஏன் கை வைக்கிற? பொண்ணு மேல ஏன் கை வைக்கிற நீ? பொண்ணு மேல கை, ஏய் நீ என்கிட்ட பேசு.
பேசணும்னா என்கிட்ட பேசணும்.
நீ அந்த நீ நீ பேசின பேசல பேசல அந்த பொண்ணு மேல
ஆனா மைக் கேட்டாங்க கொடுத்த அவர் வந்து சும்மா
நீ வா வெளில வா, நான் பாத்துக்கிறேன்.
மைக்கு தானே என்ன அவார்டா கொடுக்குறாங்க போய, என்ன நேஷனல் அவார்டா கொடுக்குறாங்க போ.
நீ எந்த ஏரியான்னு சொல்லு நான் வரேன்.
நான் இதே ஊர் தானே.
எந்த ஏரியான்னு சொல்லு நான் வரேன். ஆ சரியா
எந்த ஏரியாவா இது? சேலம். இந்த சேலம் ஏரியால பாத்துக்கலாம், விட்டுரு. நீ உட்காரு, வா
வா.
இல்ல, நான் இதே ஊர் தானே.
வா.
நீ இல்ல நான் அவங்க போசி என் மேல கை வைக்கிறீங்க நீங்க.
நீ அந்த பொண்ணு மேல வந்து தேவையில்லாம வந்து கரைச்சி போட்டுற ஏன்?
ஆ உன்கிட்ட பேசணும் நானு, உன்கிட்ட பேசணும் ஃபர்ஸ்ட்.
மீட்டப்ல இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சொல்லதானே செய்வாங்க.
ஆ மீட்டப்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஒழுங்கா பண்றீங்களா?
இங்க பாரு, நீ அந்த பொண்ணு கிட்ட தப்பா பேசுன, அப்புறம் நான் விஷால் ரத்னமா மாறிடுவேன்.
நான் இல்லண்ணா, நான் தப்பா பேசல. வா.
வேணா உட்காந்துரு, வா உட்காந்து வா.
நான் சாரிண்ணா.
நீங்க எல்லா விஷயத்துக்குமே நான் கூல் பிராங்கா வந்து
டேய் தயவு செஞ்சு இந்த மாதிரி கையெல்லாம் வைக்காதடா. இது ஏன்
ஆனா நீங்க சும்மா உங்ககிட்ட பண்ணானா ஒரே
பண்ணு ஓகே, அதுக்காக வந்து இந்த அந்த பொண்ணு கிட்ட ஏன்டா அப்படி பெண்கள் கிட்ட வந்து ம்
இல்லண்ணா படத்துக்கு பயந்துட்டாங்க.
நீ எல்லாம் பயப்படவே கூடாது. நீ இங்கிட்ட உட்காரணும், அவன் தான் அங்கிட்டு உட்காரணும்.
லைவ்ல நான் அமுச்சிட்டாங்க.
ஆக்சுவலி எனக்கு நீங்க ரொம்ப பெரிய இன்ஸ்பயர் தான். நான் நான் சினிமா பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சின்ன சின்ன சீரியல்ஸ் பண்றேன்.
நல்ல விஷயம்.
அப்போ வந்து என்னன்னா எனக்கே ஒரு கில்ட்டியா இருக்கும், நம்ம கருப்பா இருக்கும், கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கும்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, கருப்பு தான்மா நம்ம மாவட்ட கலரு.
அது
அதெல்லாம் வந்து அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எனக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பயரா இருக்கும்.
கண்டிப்பா எல்லாருக்கும் வந்து கதவு திறந்து வச்சிருக்காருமா கடவுள்.
நானும் வந்து நான் உங்க படத்துல ஏதாவது கதை திறக்கணும்.
கண்டிப்பா நீ வா. எங்க ஆபீஸ் வந்து லாலா காலேஜ், நான் படிச்ச ஆபீஸ் காலேஜ் பக்கத்துல தான் என் ஆபீஸ். தைரியமா வா. இந்த உன் மேல நம்பிக்கையை வச்சுக்கிட்டு வா.
கண்டிப்பா.
கடவுள் வந்து உன் மேல இருக்கிற நம்பிக்கை வந்து என்னைக்குமே வச்சுப்பாரு. ஆனா உன் மேல இருக்கிற நம்பிக்கை என்னைக்குமே வந்து கம்மியே ஆகக்கூடாது, எந்த வகையிலும் சரி. நீ கிளம்பும் போது உன்னை வந்து ஒரு மாதிரி சோர்வடைகிற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க. சினிமானா வந்து சென்னையில இருக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும், சேலத்துல இருந்து கிளம்புனா வாய்ப்பே கிடைக்காது. ஆஹ் நீ போனாலும் வந்து இதை ப பலன் அடையாது. நீ ஒரு ஒரு மாத காட்ட காலகட்டமோ இல்லை ரெண்டு ரெண்டு மாதமோ இல்லை மூணு மாதமோ நீ வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பா சத்தியமா சொல்றேன், நான் உதவி இயக்குனரா வேலை செய்யும் போது என் கூட இருக்கிற உதவி இயக்குனர் வந்து ஆஹ் எனக்கு நூறு ரூபாய், அதே அர்ஜுன் சார் வந்து எனக்கும் நூறு ரூபாய் கொடுத்தாரு. இது டெய்லி பேட்டா அவனுக்கும் நூறு ரூபாய். ஆனா சில நேரத்துல படப்பிடிப்பு இல்லாத சமயத்துல அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், அவன் வந்து இயக்குனர் ஆகணுன்றதுக்காக அந்த நேரத்துல அவன் சொல்லுவான், டேய் நீ வயிற்ற எப்படிடா நிரப்புவேன்னா, அப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு வந்து ஒரு பீஸ் கிடைக்கும், இது தர்பூசு, அந்த தர்பூசை வந்து முழுசா முழுங்கிடுவான் ஆஹ் பசி போக்குறதுக்காக. அது வெறும் அந்த ஆஹ் செ- செவந்த இது மட்டும் இல்ல, மொத்த தர்பூச அந்த அந்த ஒரு பீஸ் மட்டும்தான். ஏன்னா அவ்வளவுதான் இருக்கும் அவனுக்கு. வ- தண்ணி குடிச்சு வயிறு நிரப்பிப்பான். அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டதை நான் பார்த்திருக்கேன்.
கண்டிப்பாக
அதுதான் நான் சொல்றேன் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் தான், தயவு செஞ்சு பொறுமையை பொறுமையை வந்து எப்பவுமே வந்து மைண்ட்ல வச்சுக்கோ. இன்னைக்கு நாம சா இன்னைக்கு கிளம்புறோம், நாளைக்கு சாதிக்க போறோம், நாளைக்கு நாளைக்கு வச்சு ஆக்ஷன் ஹீரோ போறோம், அப்படியெல்லாம் வராது. வா, கண்டிப்பா உனக்கு கதவு எப்பவுமே திறந்து கிடக்கும்.
கண்டிப்பாக நான் உங்களை ஒரு ஹக் மட்டும் பண்ணிக்கிறேன்.
Thank you, thank you. அது சி இப்போ பாலிடிக்ஸ் வரும்போது ஒ- ஒரு வேலை ஒரு ஒரு நேரத்தை ஒரு வேலை தான் பண்ணணும். ரெண்டு ரெண்டு வேலை பண்ணக்கூடாது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணவே கூடாது. பண்ண உருப்படியா ஒரு வேலை ஒழுங்கா முடிச்சு முடிக்கணும். அதுதான் முன்னாடி என்னைக்குமே வந்து முகத்தை பார்க்கும்போது நீங்க வந்து ஆஹ் பயப்படுவீங்க, நீங்க வந்து யோசிப்பீங்க, நம்ம வந்து செஞ்சது தவறு இல்லை அப்படின்னு ஒரு குற்றம் குற்ற உணர்வு இருக்கும். நீங்க கொடுத்த காசு வச்சுக்கிட்டு நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா எப்படின்னு? நீங்க எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு தானே நீங்க வந்து டிக்கெட் வாங்கி நீங்க என்ன பா பாக்குறீங்க. பத்தொன்பது வருஷம் என்ன அழகுபடுத்தி பா பா- பாத்திருக்கீங்க நிறைய கதாநாயகனா. எத்தனை ஃபிளாப் கொடுத்தாலும் எத்தனை ஹிட்டு கொடுத்தாலும் இருந்தாலும் போடா போ, நடிச்சுட்டே போ, நான் நல்லா என்டர்டைன் கொடுத்துட்டே போன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் என்னை ஊக்கப்படுத்துவீங்க. நான் திரும்ப கொடுக்கணும்ல சமுதாயத்துக்கு. அந்த வகையில தான் நான் வந்து எல்லாத்துலயும் சினிமா நல்லா இருந்தா நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படல. எல்லா சினிமா தயாரிப்பாளர்களும் ச- சம்பாதிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், ச- ரொம்ப செழிப்பா இருக்கணும். அந்த துறை, சினிமா துறை சொ- பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி, ஆஹ் ரொம்ப க- கவலைக்கிடத்துல இருக்கிற ஒரு சூழ்நிலையில இப்போ தள்ளப்படுற ஒரு சூழ்நிலை இருக்கு இப்போ. நான் உண்மையிலே சொல்றேன். இந்த ஒரே ஒரு விஷயம் தாங்க, தூர் வாருங்க. ஆஹ் நம்ம இப்ப இங்கிட்டு இருக்கோம்ல, நம்ம நம்ம போதும். நம்ம போய் ஒரு கிராமத்துல வந்து என்ன ஒரு நாலு நாள் ஆகுமா கஷ்டப்பட்டு இந்த வெ- வெயில் மழை பார்க்காம தூர் வாரணும்னா அது வந்து அந்த கிராமத்துக்கு மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற கிராமத்துக்கும் ப- பலன் அடையும். அதுதான் முக்கியம்.